ஹாய், பாடியநல்லூர் கோவில் திருவிழா டே டென். கோவில் கிளம்பலான்னு கடையிலேருந்து வெளியே வரையும் தீச்சட்டி எடுத்துகிட்டு போனாங்க. சரின்னு சொல்லிட்டு நின்று அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கோவிலுக்கு கிளம்பிட்டோம்.
நான் செருப்பு வாங்க போறேன்.
ரெண்டு சாக்கோபார் பத்து ரூபா, ரெண்டு பால் ரெண்டு கோன் ஐஸ் இருபது ரூபா, ரெண்டு சாக்கோபார் இருபது ரூபாங்க, ரெண்டு சாக்கோபார் இருபது ரூபா, ரெண்டு சாக்கோபார் இருபது ரூபாங்க, ரெண்டு சாக்கோபார் இருபது ரூபா, ரெண்டு கோன் ஐஸ் முப்பது ரூபாங்க, ரெண்டு சாக்கோபார் இருபது ரூபாங்க, ரெண்டு சாக்கோபார் இருபது ரூபா, ரெண்டு சாக்கோபார் இருபது ரூபாங்க, ரெண்டு சாக்கோபார் இருபது ரூபா, ரெண்டு கோன் ஐஸ் முப்பது ரூபாங்க, ரெண்டு கோன் ஐஸ் முப்பது ரூபா, ரெண்டு பூமர் ஐஸ் முப்பது ரூபாங்க, ரெண்டு பூமர் ஐஸ் முப்பது ரூபா, ரெண்டு கோன் ஐஸ் இருபது ரூபாங்க, ரெண்டு கோன் ஐஸ் இருபது ரூபா, ரெண்டு சாக்கோ மிட்டாய் மிட்டாய் நைன்டி கிட்ஸ் மிட்டாய் நைன்டி கிட்ஸ் மிட்டாய் மிட்டாய் நைன்டி கிட்ஸ் மிட்டாய் நைன் மிட்டாய் நைன்டி கிட்ஸ் மிட்டாய்.
திருவிழாவில் எப்படியும் ஒரு கடை விழுந்துரும் நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாய்ன்னு சொல்லிட்டு போயிட்டு அம்மாவுக்கு பிடிச்சது கல் உருண்டை, அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச பப்பரம் மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். பேப்பர் அப்பளம்லாம் ரீசன்ட் டேஸாக இங்கே நம்ம கடையிலே போட்டு விற்றுட்டு தான் இருந்தோம். அதனால் அதுக்கிட்ட பிடிச்சிருந்தது. ஆனால் அந்தளவு ஆர்வமாக அதுக்கிட்ட போகல. அதை தவிர்த்து நான் ரொம்ப பார்க்காம ரேராக இருக்க ஐட்டம்ஸ்லாம் பார்த்து வாங்கிட்டு இருந்தேன்.
மிட்டாய் மிட்டாய் நைன்டி கிட்ஸ் மிட்டாய் நைன்டி கிட்ஸ்.
ஆமா,
இதுல அதுல பிளாக் வராதுமா, அதுல சின்னதுல வேணா பிளாக்.
சின்னதுல பேக்
அது பத்து, இது இருபது.
இது நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு. பெருசு இருபது, சின்னது
நல்லா இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோ. கவர் வாங்கிட்டீங்களா?
அப்படியே ஒரு சோக்கர் பேக்லாம் வாங்கிட்டு போனால் எங்கடா இவங்க ரெண்டு பேரையும் காணும் பார்த்தா ஜோடி போட்டு ஒன்றா ரெண்டு பேர் போயிட்டுருக்காங்க, அக்காவும் தங்கச்சி.
அது என்னது? வேற என்ன வாங்கினீங்க நைன்டிஸ் கிட்ல? பப்பர மிட்டாய் தானே அது? ஆரஞ்சு மிட்டாய்.
கடலை உருண்டை, கடலை பருப்பி, கல் உருண்டையா? எம்மி சூப்பர்.
இலந்த பழ ஜாம்.
எனக்கு பிடிக்கும். சாப்பிட்டுக்கிட்டே விளையாடு, விளையாடிக்கிட்டே சாப்பிடு. கிண்டர் ஜாய் விளம்பரத்தில் சொல்றாங்களா, இது நைன்டிஸ் கிண்டர் ஜாய். நான் விளையாட போறேன். அழகா சுத்துருமா.
எல்லாமே கொஞ்சம் ஹார்டா இருக்கு. சூடுல இருக்கா?
நைன்டிஸ் கிட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து மிட்டாயெல்லாம் உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அவ்வளோதான், தூங்க கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.